நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல் கண்ணன், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறையின் நாடார் சரஸ்வதி பப்ளிக் பள்ளியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டு செயலராக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த செக்ரட்டரி பொசிஷன் முதலில் இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் பத்தாம் ஆண்டுகளில் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின்முறை பராமரிப்பு குழுவின் அச்சகத்தின் கமிட்டி உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருந்தோம். தற்பொழுது அப்பொழுது கே கே சேகர் அவர்கள் செக்ரட்டரியாக பணியாற்றினார். இரண்டாவது அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்து பதிமூணு காலகட்டங்களில் நாடார் சரஸ்வதி பெண்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் இனி பள்ளி இணைச் செயலாளராக பணிபுரிந்தோம். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாறு நாடார் சரஸ்வதி கேர்ள்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் இணைச் செயலாளராகவும் நாடார் சரஸ்வதி பப்ளிக் பள்ளியின் செயலாளராகவும் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பொறுப்பேற்கப்பட்டு தற்போது வரை செயலராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த பணி மிகவும் CBSE பள்ளி ஆரம்பிக்கப்பட்ட தேதியிலிருந்து செயலராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறதால் C B S E Central Board of Education சம்மந்தப்பட்ட அனைத்து விவரங்களையும் தெளிவாகவும் மற்றபடி நமது பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே எடுத்துரைத்து மிக சீரும் சிறப்பான முறையில் கொண்டு போய் கொண்டு செல்வதால் செக்ரட்டரியாக பணிபுரியும் அனைவருக்கும் நன்றி. நமது என்னுடைய தந்தையார் தியாகி கே வி லட்சுமணனார் அவர்கள் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறையின் பொறுப்புகளிலும் மேலும் நமது நாடார் சரஸ்வதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளராகவும் பணிபுரிந்து சிறப்பாக தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறையின் பணியாற்ற என்பதை நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் நமது உறவின்முறை சொந்தங்களும் நட்புகளும் மிகவும் எனக்கு இவ்வளவு ஆற்றல் மிக செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்த காரணத்தினால் அனைவருக்குமே இந்த தருணத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்புகளும் மிகவும் சிறப்பாக அமையப்பெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறையின் தலைவர், உபதலைவர் மற்றும் பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகியவர்கள் மிகவும் ஆர்வத்துடன் ஏறக்குறைய பள்ளியின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அனைத்துமே கொடுக்கப்பட்டு மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் பள்ளி இது. மேற்கொண்டு நமது பள்ளியில் கேம்ஸ் அடிப்படையில் விளையாட்டுப் போட்டிகள் மிகச் சிறப்பாக நடைபெற்று நேஷனல் லெவல் ஜூடோ போட்டியில் நேஷனல் லெவலில் பதக்கம் பெற்று நமது இந்திய திருநாட்டின் ஜூடோ போட்டியில் இரண்டாவது இடத்தை பெற்று முதன்மை பள்ளியாக மாவட்டத்தின் முதன்மை பள்ளியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
நான் ஏபி கார்த்திகேயன், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை CBSE பள்ளியில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக உள்ளேன். எமது கல்வி நிறுவனம் அஹ், தேனியை அடுத்த வடவுப்பட்டியில் அமைந்துள்ளது. வடவுப்பட்டி ஒட்டியுள்ள சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் உயரிய சிபிஎஸ்இ பள்ளி கல்வியை குறைந்த கட்டணத்தில் மிக தரமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றும் எங்களது பள்ளியில் உள்கட்டமைப்பு வசதிகள் மிக அதிகமாக எங்கள் உறவின் முறையால் செய்து கொடுக்கப்பட்டு மிக சிறந்த தேனி மாவட்டத்திலேயே நம்பர் ஒன் பள்ளியாக, முதல் முதல் பள்ளியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் தலைவர் அண்ணாச்சி அஹ், ராஜ்மோகன் அவர்களும், உபதலைவர் பி பி கணேஷ் அவர்களும், அஹ், செயலாளர் எம் எம் ஆனந்தவேல் சார் அவர்களும், பொருளாளர் அண்ணாச்சி பழனி அண்ணாச்சி அவர்களும் எங்களுக்கு உறுதுணையாக மற்றும் அஹ், செயற்குழு, ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களும் நாங்கள் கேட்பதெல்லாம் எங்களுக்கு வந்து செய்து கொடுப்பார்கள். செய்து கொடுத்து மிக மிக நவீன அஹ், வசதிகளெல்லாம் எங்கள் பள்ளியில் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உம், நம்ம பஸ் இப்போ எங்கே இருக்குன்னு கூட பார்த்துக்கலாம். நம்ம பேரண்ட்ஸ் வீட்டிலேருந்தே பார்க்கலாம். அது மாதிரி நிறைய இதெல்லாம் எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள் தேசிய லெவல்லையும் ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, மற்ற க இதுலேயும் சரி, நாங்கள் நேஷ்னல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில் எங்கள் பிள்ளைங்க நிறைய பரிசுகள் வாங்கியிருக்காங்க. இந்த பள்ளி வந்து மென்மேலும் வளர்றதுக்கு உறவுமுறை பிரிவுகள் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. நன்றி.
Welcome to T M H N U Nadar Saraswathi Public School. எங்க ஸ்கூல்ல வந்து ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பதினாலாங்க வருஷம் வந்து இந்த ஸ்கூல் ஆரம்பிச்சோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸோட ஆரம்பிச்ச ஸ்கூலு இப்போ வந்து அட் ப்ரெசென்ட் வந்து எண்ணூத்தி எழுபது ஸ்டூடெண்ட்ஸ் பிளஸ் எழுபத்தஞ்சு ஸ்டாஃபோட ரன் பண்ணிட்டு இருக்கோம். I feel very proud to be a part of this உறவின் முறை. ஏன்னு கேட்டோம்னா, எங்க ஸ்கூல்ஸ்க்கு என்னென்ன நீடட்ஸ் வேணும் அப்படின்றத எல்லா விஷயம் அஸ் பர் சிபிஎஸ்சி நாம்ஸ் எல்லாமே வந்து பார்த்து பார்த்து வந்து எங்களுக்கு வந்து எல்லாமே ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருக்காங்க. அட் ப்ரெசன்ட் வந்து இப்போ நாங்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் செட் வந்து ரெண்டாவது செட் வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ் போயிட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து எங்களோட ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா, பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ் போன எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். அதுல வந்து ஒரு மாணவி கங்கா நாகஸ்ரீ அப்படின்ற பொண்ணு வந்து நம்ம மெடிக்கல் காலேஜ்ல, ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல செலக்ட் பண்ணி இப்போ வந்து அவங்க டாக்டரேட் பண்ணிட்டு இருக்காங்க அங்க. Not only in academics, இப்போ sports also we are giving more concentration to the students. எப்படின்னு பார்த்துட்டோம்னா, எங்க ஸ்கூல்ல வந்து எல்லா டீம்ஸுமே தனித்தனியா வச்சிருக்கோம். Football, basketball, volleyball, apart from that அத்லெட்ஸ்க்கும் importance கொடுக்குறோம். இதுக்கு வந்து தனியாக சிறப்பு வகுப்புகள், ஸ்பெஷல் கிளாஸஸ் வந்து நடத்துறோம். ஈவினிங் அண்ட் மார்னிங் வந்து நடத்துறாங்க. இதுல வந்து எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி எம்எஸ்எஸ்சி டிஸ்ட்ரிக்ட் லெவல் மேட்சா இருக்கட்டும், state level match and national level match எல்லாத்துலயும் பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸஸ் நிறைய வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுல முக்கியமா சொல்ல வேண்டியது வந்து ஜூடோ மேட்ச். ஜூடோ காம்படிஷன் வந்து ஒரு பெக்யூலியர் காம்படிஷன். இந்த பெக்யூலியர் காம்படிஷன்ல எங்க ஸ்டூடெண்ட்ஸ் இனிஷியேட்டிவ் எடுத்து, ட்ரைனிங் எடுத்து ரொம்ப அஹ், நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா நேஷனல் லெவலுக்கு தியாலினி என்ற ஸ்டூடெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பட் இன் this time வந்து கனகதுர்கா என்ற மாணவி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி வெண்கல பதக்கம் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது உறவின் முறைக்கும் எங்க ஸ்கூலுக்கும் வந்து நிறைய பெருமையை தேடி கொடுத்துச்சு. இந்த ஸ்டூடெண்ட் வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து இன்டர்நேஷனல் லெவலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால not only in curriculum, co curricular activities வந்து பார்த்தோம்னா இது மாதிரி கான்சென்ட்ரேஷன் பண்றதுனால ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் நான் ஸ்டடீஸ்ல படிக்க முடியல, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஃபோக்கஸ் ஆகாம, என்னால் ஸ்டடீஸ்ல பண்ண முடியல அப்படின்னாலும் நான் ஸ்போர்ட்ஸ் மூலமா வந்து நான் வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்திட்டு இருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்க ஸ்கூல்ல வந்து சனி சனி சனிக்கிழமை வந்து புக் ஃப்ரீ டே அப்படின்னு சொல்லி நடத்துறோம். அது எந்த புக்ஸுமே கொண்டு வர தேவையில்லை. ஸ்டூடெண்ட்ஸோட அவங்களோட ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கும். So we are having eleven activities: skating, Bharatam, music, keyboard, karate அப்படின்னு சொல்லிட்டு பர்சனல் டெவலப்மெண்ட்காக நாங்கள் ஆக்டிவிட்டிஸ் டெவலப் பண் பண்றோம். அதுல வந்து தனித்தனியா ஸ்பெஷலைஸ்டு கோச்சஸ் வந்து கோச் பண்றாங்க. அதுலயுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட டேலண்ட்ஸ் வந்து எக்ஸிபிட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ரொபாட்டிக்ஸ், அடுத்த நம்ம ஜென்ரேஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஏஐ அண்ட் ரொபாட்டிக்ஸ் இதுதான் வந்து அடுத்த ஃபியூச்சர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே ரொபாட்டிக்ஸ் வந்து நாங்க இன்கல்கேட் பண்ணியிருக்கோம். பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோட டைஅப் வச்சிருக்கோம். டைஅப் வச்சுட்டு இப்போ வந்து fifth standard to eighth standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்க ரொபாட்டிக்ஸ் வந்து இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்கோம். அதுலயுமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி வீட்டுக்கு ஒரு விஞ்ஞானி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நேஷனல் லெவல் முடிக்க போயிருந்திருக்காங்க. அது வந்து எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி டீச்சர்ஸ்க்கும் சரி வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி, ஓகே நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்க்கு போயிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்கு. அது மட்டும் இல்லாம சிபிஎஸ்சி மூலமா வந்து ஸ்கில் எஜுகேஷன் அப்படின்றது வந்து நம்ம சிபிஎஸ்சி மூலமா வந்து எல்லா ஸ்கூல்ஸுமே இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க. அது மூலமாவும் வந்து நாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஆர்ட் இன்டகிரேஷன், பாட் மேக்கிங் இது மாதிரி நிறைய வந்து ஸ்கில்ஸ் அவங்க வந்து கத்துக்கணும் அப்படின்றதுக்கு நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் எங்க ஸ்கூல் வந்து best C B S E school in Theni district அப்படின்ற வந்து அவார்ட் வந்து சட்டமன்ற சபாநாயகர் அவர் மூலமா வந்து நாங்க ரிசீவ் பண்ணோம். அது எங்களுக்கு ரொம்ப பெருமை. இது வந்து எங்களால மட்டும் கிடையாது, எங்களோட உறவின் முறை வந்து எங்களுக்கு வந்து என்ன விதத்துல ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், அகாடமிக்ஸா இருக்கட்டும், வந்து லேபா இருக்கட்டும், எதுனாலுமே வந்து தேவையான நீடர்ஸ்லாம் வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுக்கறதுனால தான் நாங்கள் வந்து வாங்க முடிஞ்சுச்சு. அந்த மொமெண்ட் வந்து எங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ்ல வந்து ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி எங்களுக்கு இருந்தது. அப்பார்ட் ஃப்ரம் that எங்க டீச்சர்ஸ், ஏன்னா டீச்சர்ஸ் வந்து நல்லா ட்ரெயின் ஆனாதான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நல்லா வந்து ஒரு பூஸ்டப் பண்ணி கொண்டு வர முடியும். Every each and every year our teachers வந்து நிறைய வந்து ட்ரைனிங் அட்டன் பண்றாங்க. சிபிஎஸ்சி மூலமா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாஃபும் வந்து ஒன் இயர்க்கு வந்து ஃபிஃப்டி ஹவர்ஸ் ஆஃப் ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அட்டன் பண்றத நம்ம டீச்சர்ஸ் வந்து இங்க டிஸ்கஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் பண்றாங்க. இதனால வந்து ஸ்லோ லேர்னர்ஸ், பிரைட்டர்ஸ் அப்படின்ற டிஃப்ரென்சியேஷன் எதுவுமே இல்லை. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்ன தேவையோ அதை வந்து கண்டிப்பா ரீச் பண்ணணும் அப்படின்ற மோட்டோல தான் நாங்க வந்து எல்லாருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
இதை மட்டும் இல்லாம நம்ம வந்து லேப்ஸ் ஃபெசிலிட்டி அப்படின்னா நம்ம இந்த தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இந்த கிராமம் ஓரியன்டான ஸ்கூல்ஸ்ல வந்து இந்த அளவுக்கு லேப் ஃபெசிலிட்டி இருக்குமா அப்படின்றது வந்து எல்லாரும் ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் வந்து நாங்க வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சு நாங்க லேப்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பைத்தான் சாஃப்ட்வேர்ஸ், தென் இப்போ நீடட், அடுத்து என்னென்ன நீடட்ஸ் நம்மளுக்கு தேவை இருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் இன்ஸ்டால் பண்ணி அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோட வந்து ஃபைன் ஆர்ட்ஸ், அதாவது வந்து ஃபைன் ஆர்ட்ஸ் காம்படிஷன்ஸ் அளவுல வந்து அவங்க பெஸ்டா வரணும் அப்படின்றதுக்காக மாசம் மாசம் வந்து நாங்கள் ஐசக் ட்ரூப் காம்படிஷன் அப்படின்னு நடத்துறோம். இதுல பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்டும் கம்பல்சரி ஆக்டிவிட்டி. ஏன்னா எந்த ஸ்டூடெண்ட்ஸையும் உனக்கு இஷ்டம் இருந்தா வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்றது கிடையாது, வில்லிங்னஸ் கிடையாது. எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த காம்படிஷன் வைக்கிறோம். இதுல fine arts skills, motor skills, அவங்களோட கிரியேட்டிவிட்டி இதெல்லாம் எக்ஸிபிட் பண்றதுக்கு ஒரு சிறந்த ஒரு த- அஹ் தளமா வந்து அதை நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம லைசியம் கிளப் மூலமா, அதாவது லிட்ரரி கிளப் மூலமா வந்து எல்லா சப்ஜெக்ட் ஓரியன்டா பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, இது மாதிரி நிறைய காம்படிஷன்ஸ் நடத்துறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து fine arts as well as அந்த லிட்ரரி ரெண்டுலையுமே வந்து வைஸ் வர்ஸா வந்து பெஸ்டா வரணும் அப்படின்றதுக்காக மோட்டிவ் எடுத்து நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம ஹவுஸ் காம்படிஷன் அப்படின்றது வந்து நம்ம ஸ்கூல்ல வந்து நாலு ஹவுசஸா பிரிச்சிருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸை. அக்னி, துனியா, பர்ஷத் அண்ட் ஹவான் அப்படின்னு. இந்த நாலு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹவுஸ் காம்படிஷன்ல பெஸ்டா வரணுன்றதுக்காக டூ ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்ல ஃப்ரம் the kids நம்ம கேஜில இருந்து வந்து ரன்னிங் காம்படிஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். ஸோ இதுல பெஸ்டா வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நம்ம ஆனுவல் டே அண்ட் ஸ்போர்ட்ஸ் டேல வந்து அவங்களுக்கு அப்ரிசியேஷன் பண்ணி நாங்கள் அவார்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். So these are the best of my school and we feel proud to be under that உறவின் முறை as a part of this உறவின் முறை. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.